July ninth நடக்கக்கூடிய குவாலிஃபயர் மேட்ச்ல நம்மளோட Texas Super Kings விளையாடுமா, அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். M L C twenty twenty ஃபைவோட points டேபிள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டாப் ஸ்பாட்டை பிடிச்சிருக்கிறது Texas Super Kings தான். சியாட்டால் ஆர்காஸ்க்கு எதிராக ஒரு முக்கியமான மேட்சை விளையாடினாங்க. அதில் ஃபேஃப் பிரில்லியண்டாக நைன்டி ஒன் ரன்ஸ் அடிக்க ஆடம் மில்னேயோட ஃபைஃபர் டெக்சாஸ்க்கு பாயிண்ட்ஸ் டேபிள டாப் ஸ்பாட்டை பிடிச்சு கொடுத்தது. என்னதான் Texas Super Kings top பிளேஸ்ல இருந்தாலும் குவாலிஃபயர் ஒன் விளையாடுவாங்களான்னு கேட்டா இப்போதைக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. அதற்கான ரீசன் என்னன்ட்டு பார்க்கலாம். பாயிண்ட்ஸ் டேபிள்ல உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க அதை பார்த்துக்கோங்க. Texas Super Kings அவங்களோட பத்து கேமையும் கம்ப்ளீட் பண்ணி அதுல ஏழு மேட்சஸை வின் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே சான் பிரான்சிஸ்கோவும் வாஷிங்டனும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது மேட்சஸ் விளையாடி ஏழு ஏழு வின்ஸோட செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க. ஃபோர்த் டீம் இன்னும் அஃபிஷியலா யார் குவாலிஃபைன்னு சொல்லலை. பட் மோஸ்ட்லி எம்ஐ நியூயார்க் வந்துருவாங்கிற மாதிரி தெரியுது. இந்திய நேரப்படி ஜூலை செவன்த் டுவெல் தேர்ட்டி ஏஎம்க்கு நடக்கக்கூடிய வாஷிங்டன் வர்சஸ் எம்ஐ நியூயார்க்கான மேட்ச் டெக்சாஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான மேட்ச். இந்த மேட்ச்ல வாஷிங்டன் ஃப்ரீடம் வின் பண்ணா அது டெக்சாஸ்க்கு சாதகமாக போகாது. ஆல்ரெடி நடந்த லீக் மேட்ச் ரிசல்ட் வச்சு பார்த்தாலும் வாஷிங்டன் ஃப்ரீடம் தான் இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்லயும் வின் பண்ணியிருப்பாங்க. மிச்சில் ஓவனோட ஒரு குயிக் ஃபயர் சிக்ஸ்டியால அவங்க அந்த கேமை வின் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில எம்ஐ நியூயார்க் ஜெயிக்கும் பட்சத்துல ஒரு பிளேஸை டெக்சாஸ் ஷுவராகவே கேப்சர் பண்ணிடுவாங்க. சப்போஸ் அப்படி மிஸ் ஆகுதுன்னா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு இருக்கு. அதே ஜூலை செவன் ஃபோர் தேர்ட்டி ஏஎம்க்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் வர்சஸ் சான் பிரான்சிஸ்கோக்கு எதிராக நடக்கும். இந்த மேட்ச்ல நைட் ரைடர்ஸ் வின் பண்ணும் பட்சத்துல அது டிஎஸ்கேக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். பட் இதுல சோகமான விஷயம் என்னன்னா நைட் ரைடர்ஸ் ஒட்டுமொத்தமா ஒன்பது மேட்சஸ் விளையாடி ஒரு வின் மட்டும் எடுத்து பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்குள்ள நடந்த லீக் மேட்ச்லயும் சான் பிரான்சிஸ்கோ யூனிகார்ன்ஸ் தான் வின் பண்ணிருப்பாங்க. Jake Fraser McGurk eighty eight runs அடிக்க முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல சான் பிரான்சிஸ்கோ அந்த மேட்சை வின் பண்ணியிருந்திருப்பாங்க. சப்போஸ் நாளைக்கு நடக்க போற இந்த ரெண்டு லீக் மேட்ச்ல San Francisco and Washington win பண்ணிட்டாங்க அப்படின்னு டாப் டூ பிளேசஸ்ல இடம் கிடைக்காது. வேறஸ் இந்த ரெண்டு மேட்ச்ல எம்ஐ நியூயார்க்கோ இல்லை லாஸ் ஏஞ்சல்ஸ் நைட் ரைடர்ஸோ ரெண்டு டீம்ல ஏதாச்சும் ஒரு டீம் வின் பண்ணாலே ரன் ரேட்டின் அடிப்படையில் டெக்சாஸ் டாப்ல இருப்பாங்க. ஸோ அதன் மூலம் ஜூலை நைன்த் நடக்கக்கூடிய குவாலிஃபயர்ல டெக்சாஸ் கண்டிப்பாக விளையாடுவாங்க. அதை தொடர்ந்து ஜூலை டென் எலிமினேட்டர் நடக்கும். அதுக்கப்புறம் சேலஞ்சர் நடக்கும். இதுல லாசர் ஆஃப் the குவாலிஃபயரும் வின்னர் ஆஃப் the எலிமினேட்டரும் விளையாடுவாங்க. ஃபைனல் ஆனது July fourteen Sunday five thirty ஏஎம்க்கு நடக்கும். ஸோ டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் இருக்கு. ஸோ இதோட ரிசல்ட் நாளைக்கு நமக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் சொல்லி நம்புறோம். நம்ம சேனல் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விளையாட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.